திருநெய்த்தானம் திருத்தாண்டகம் திருநாவுக்கரசு நாயனார் அருளியது. ராகம் ஹரிகாம்போதி, தாளம் ஆதி. மெய்த்தானத்தகம்படியுள் ஐவர் நின்று, மெய்த்தானத்து அகம்படியுள் ஐவர் நின்று வேண்டிற்று குறை முடித்து வினைக்கு கோடா. மெய்த்தானத்து அகம்படியுள் ஐவர் நின்று வேண்டிற்று குறை முடித்து வினைக்கு கூடாம். இத்தான திருந்திங்கள் உய்வான் என்னும், இத்தான திருந்திங்கண் உய்வானென்னும் இதனையொழியம்ப கேள் ஏழை நெஞ்சே, இதனை ஒழியம்ப கேள் ஏழை நெஞ்சே. மைத்தான நீள்நயனி பங்கன் அங்கம் வருதிரை நீர் நஞ்சுண்ட கண்டன் மேய. மைத்தான நீள்நயனி பங்கள் வங்கம் பருதிரை நீர் நஞ்சுண்ட கண்டன் மேய. நெய்த்தான நன்னகர் என்று ஏத்தி நின்று, நெய்த்தான நன்னகரென்று ஏத்தி நின்று நினையுமா நினைந்தக்கால் உய்யலாமே, நினையுமா நினைந்தக்கால் உய்யலாமே. மைத்தானத்து அகம்படியுள் ஐவர் நின்று,
மெய்த்தானத்தகம்படியுள் ஐவர் நின்று,
மெய்த்தானத்து அகம்படியுள் ஐவர் நின்று,
மெய்த்தானத்து அகம்படியுள் ஐவர் நின்று,
வேண்டிற்று குறை முடித்து வினைக்கு கூடாம்.
வேண்டிற்று குறை முடித்து வினைக்கு கூடாம்.
இத்தான திருந்திங்கண் உய்வான் என்னும்.
இத்தான திருந்திங்கன் உய்வான் என்னும்.
இதனை ஒழியம்ப கேள் ஏழை நெஞ்சே.
இதனை ஒழியம்ப கேள் ஏழை நெஞ்சே.
மைத்தான நீள்நயனி பங்கன் நங்கம்.
மைத்தான நீள் நயனி பங்கன் வங்கம்.
வருதிரை நீர் நஞ்சுண்ட கண்டன் மேய.
வருதிரை நீர் நஞ்சுண்ட கண்டன் மேய.
மைத்தான நீள்நயனி பங்கன் வங்கம்.
மைத்தான நீள் நயனி பங்கன் வங்கம்.
வருதிரை நீர் நஞ்சுண்ட கண்டன் மேய.
வருதிரை நீர் நஞ்சுண்ட கண்டன் மேய.
நெய்த்தான நன்னகரென்று ஏத்தி நின்று.
நெய்த்தான நன்னகர் என்று ஏத்தி நின்று.
மெய்த்தான நன்னகரென்று ஏத்தி நின்று.
மெய்த்தான நன்னகர் என்று ஏத்தி நின்று.
நினையுமா நினைந்தக்கால் உய்யலாமே.
நினையுமா நினைந்த கால் உய்யலாமே.
நெய்த்தான நன்னகர் என்று ஏத்தி நின்று.
நெய்த்தான நன்னகர் என்று ஏத்தி நின்று.
நினையுமா நினைந்தக்கால் உய்யலாமே.
நினையுமா நினைந்த கால் உய்யலாமே.
ஈண்டாகிரும் பிறவித்துறவாக்கை.
ஈண்டாயிரும் பிறவி துறவாக்கை.
இது நீங்களாம் விதி உண்டென்று சொல்ல.
இது நீங்களாம் விதி உண்டென்று சொல்ல.
வேண்டாவே நெஞ்சமே விளம்பக் கேள் நீ.
வேண்டாவே நெஞ்சமே விளம்பக் கேள் நீ.
விண்ணவர்தம் பெருமானார் மண்ணில் என்னை.
விண்ணவர் தம் பெருமானார் மண்ணில் என்னை.
ஆண்டானன் ஆண்டானன் தருவரையால் புறமூன்றெய்த. அருவரை
ஆண்டான் அன்றருவரையால் புறமூன்றெய்த.
அம்மானை அரியயனும் காணா வண்ணம்.
அம்மானை அரியயனும் காணா வண்ணம்.
நீண்டான் ஊரை துறை நெய்த்தானம் என்று.
நீண்டான் உரை துறை நெய்த்தானம் என்று.
நினையூம நினைந்தக்கால் உய்யலாமே.
நினையுமா நினைந்த கால் உய்யலாமே.
பரவி பல பலவும் தேடியோடி.
பரவி பல பலவும் தேடி ஓடி.
பாழாங்கூரம்பையிடை கிடந்து வாழா.
பாழாம் கூரம்பையிடை கிடந்து வாழா.
புறவே கூடி வாழ்க்கை வாழ வெண்ணி.
குரவி கூடி வாழ்க்கை வாழ எண்ணி.
உலகை தவிர் நெஞ்சே கூறக் கேள் நீ.
உலகை தவிர் நெஞ்சே கூற கேள் நீ.
இரவி குல முதலாவானோர் கூடி.
இரவி குலம் முதலாவானோர் கூடி.
பெண்ணிறந்த கோடியமரராயும். எண்ணிறைந்த கோடியமரராயும்.
எண்ணிறந்த கோடியமரராயம்.
நிரவிக்கரியவனைத்தானம் என்று.
நிரவி கரியவனை தானம் என்று.
நினையுமா நினைந்தக்கால் உய்யலாமே.
நினையுமா நினைந்த கால் உய்யலாமே.
அலையார் வீணை திரஞ்சேராக்கையுள்ளே.
அலையார் வீணை திறந்தேராக்கை உள்ளே.
அகப்பட்டுள்ள ஆசையெனும் பாசம் தன்னுள்.
அகப்பட்டுள்ள ஆசை எனும் பாசம் தன்னுள்.
தலையாய்க் கடையாகும் வாழ்வில் ஆழ்ந்து.
தலையாய் கடையாகும் வாழ்வில் ஆழ்ந்து.
தளர்ந்து மிக நெஞ்சமே அஞ்ச வேண்டா.
தளர்ந்து மிக நெஞ்சமே அஞ்ச வேண்டாம்.
இளையார் பூணற்கொன்றை எரிநீர் திங்கள்.
இளையார் பூண கொன்றை எரிநீர் திங்கள்.
இருஞ்சடை மேல் வைத்துகந்தான் இமையோர் ஏத்தும்.
இருஞ்சடை மேல் வைத்துகந்தான் இமையோர் ஏத்தும்.
நிலையான் உரை நிறைநெய்த்தானம் என்று.
நிலையான் உரை நிறை தானம் என்று.
நினையுமா நினைந்தக்கால் உய்யலாமே.
நினையுமா நினைந்த கால் உய்யலாமே.
தினைத்தனையோர் பொறையிலா உயிர் போங்கூட்டை.
தினைத்தனையோர் பொறையிலா உயிர் போங்கூட்டை.
பொருளென்று மிக உன்னி மதியால் இந்த.
பொருள் என்று மிக உன்னி மதியால் இந்த.
அனைத்துலகும் ஆளாமென்று அனைத்துலகும் ஆளலா என்று பேசும்.
அனைத்துலகம் ஆளலாம் என்று பேசும்.
ஆங்காரம் தவிர் நெஞ்சே அமரர்க்காக.
ஆங்காரம் தவிநெஞ்சே அமரர்க்காக.
முனைத்து வரு மதில் மூன்றும் ஒன்ற அன்று.
முளைத்து வரு மதில் மூன்றும் ஒன்றே அன்று.
முடுகிய வெஞ்சிலை வளைத்துச் செந்தி மூழ்க.
முடியவன் சிலை வளைத்து வெந்தி மூழ்க.
நினைத்த பெரும் கருணை என்னை தானம் என்று.
நினைத்த பெரும் கருணை என்னை தானம் என்று.
நினையுமா நினைந்தக்கால் உய்யலாமே.
நினையுமா நினைந்த கால் உய்யலாமே.
மிரைபடும் இவ்வுடல் வாழ்வை மெய்யென்றெண்ணி.
மிரைபடும் இவ்வுடல் வாழ்வை மெய்யென்றெண்ணி.
வினையிலே கிடந்தழுந்தி விவியேல் வினையிலே கிடந்தழுந்தி வியவேல் நெஞ்சே.
வினையிலே கிடந்தழுந்தி வியவேல் நெஞ்சே.
குறைவுடையார் மனத்தூளான் குமரன் தாதை.
குறைவுடையார் மனத்தூளான் குமரன் தாதை.
கூத்தாடும் குணமுடையான் கொலை வேற்கையான்.
கூத்தாடும் குணமுடையான் கொலைவேல் கையான்.
அரைகழலும் திருவடி மேல் சிலம்பும் ஆர்ப்ப.
அரைக்கடலும் திருவடி மேல் சிலம்பும் ஆர்ப்ப.
அவனிதலம் பெயரவரு நட்டம் நின்ற.
அவனிதலம் பெயரவரு நட்டம் நின்ற.
நிறைவுடையான் இடமாம் நெய்த்தானம் என்று.
நிறைவுடையான் இடமாம் நெய்த்தானம் என்று.
நினையுமா நினைந்தக்கால் உய்யலாமே.
நினையுமா நினைந்த கால் உய்யலாமே.
பேச பொருளா பிறவி தன்னை.
பேச பொருளலா பிறவி தன்னை.
பெரிதென்றுன் சிறுமனத்தால் வேண்டி ஈண்டு.
பெரிதென்றுன் சிறுமனத்தால் வேண்டி ஈண்டு.
வாச குழல் மடவார் போகம் என்னும்.
வாச குழல் மடவார் போகம் என்றும்.
வலைப்பட்டு வீழாதே வருக நெஞ்சே.
வலைப்பட்டு வீழாதே வருக நெஞ்சே.
தூசக்கரி உரித்தான் தூநீராடி.
தூச கரி உரித்தான் தூநீராடி.
துதைந்திலங்கு நூல் மார்பன் தொடரகில்லா.
துதைந்திலங்கு நூல் மார்பன் தொடர கில்லா.
நீசக்கரியவனை தானம் என்று.
நீசக்கரியவனை தானம் என்று.
நினையுமா நினைந்தக்கால் உய்யலாமே.
நினையுமா நினைந்த கால் உய்யலாமே.
அஞ்ச புலனிவற்றால் ஆட்ட ஆண்டுண்டு ஆட்டுண்டு.
அஞ்ச புலன் இவற்றால் ஆட்ட வாட்டுண்டு.
அருநோய்க்கிடமாய் உடலின் தன்மை.
அருநோக்கி இடமாய உடலின் தன்மை.
இடமாயவ இடமாய இடமாயதனா.
இடமாய.
அருநோய்க்கிடமாய உடலின் தன்மை.
அருநோக்கி இடமாய உடலின் தன்மை.
தஞ்சம் எனக் கருதித்தாழேல் நெஞ்சே.
தஞ்சம் எனக் கருதி தாளேல் நெஞ்சே.
தாழக் கருதியை தன்னைச் சேரா.
தாழ கருதியே தன்னை சேரா.
வஞ்ச மனத்தவர்கள் காண ஒண்ணா.
வஞ்ச மனத்தவர்கள் காண ஒண்ணா.
மணிகண்டன் வானவர்தம் பிரான் என்றேத்தும்.
மணிகண்டன் வானவர் தம்பிரான் என்றேத்தும்.
நெஞ்சற்கினியவனை தானம் என்று.
நெஞ்சற்கினியவனை தானம் என்று.
நினையுமா நினைந்தக்கால் உய்யலாமே.
நினையுமா நினைந்த கால் உய்யலாமே.
பொருந்தாத உடலகத்தில் புக்க ஆவி.
பொருந்தாத உடலகத்தில் புக்க ஆவி.
போமாரறிந்தறிந்தே புலை வாழ்வுண்ணி.
போமாற அறிந்தறிந்தே புலை வாழ்வுண்ணி.
இருந்தாங்கிடற்படனி வேண்டா நெஞ்சே.
இருந்தாங்கே இடப்பட நீ வேண்டா நெஞ்சே.
இமயவர்தம் பெருமானன்றுமையாளஞ்ச.
இமையவர் தம் பெருமானன்றுமையாளஞ்ச.
கருந்தாள் மதகரியை வெறுவிச்சீரும்.
கருந்தாள் மதகரியை வெறுவச்சீரும்.
கண்ணுதல் கண்ட மாரடி கருதார் வேள்வி.
கண்ணுதல் கண்டமராடி கருதார் வேள்வி.
நிரந்தரமாயினிதுரை நெய்த்தானம் என்று.
நிரந்தரமாயினிதுரை தானம் என்று.
நினையுமா நினைந்தக்கால் உய்யலாமே.
நினையுமா நினைந்த கால் உய்யலாமே.
உரித்தன்றுனக்கு உடலின் உரித்தன்று உனக்கு உடலின் தன்மை.
உரித்தன்று உனக்கு உடலின் தன்மை.
உண்மை உரைத்தேன் விரதம் எல்லாம்.
உண்மை உரைத்தேன் விரதம் எல்லாம்.
தரித்தும் தவம் முயன்றும் வாழா நெஞ்சே.
தரித்தும் தவமுயன்றும் வாழா நெஞ்சே.
தம்மிடையில்லார்கண் தம் இடையில்லார்கொன்று அல்லார் கண்ணன்.
தம்மிடையில் இல்லார் கொன்று அல்லார் கண்ணன்.
எரித்தான் அனலுடையான் என் தோளானே.
எரித்தான் அனலுடையான் என் தோளானே.
எம்பெருமான் என்றேத்தா இலங்கை கோனை.
எம்பெருமான் என்றேத்தா இலங்கை கோனை.
நெறித்தானை நெய்த்தானம் மேவினானை.
நெறித்தானை நெய்த்தானம் மேவினானை.
நினையுமா நினைந்தக்கால் உய்யலாமே.
நினையுமா நினைந்த கால் உய்யலாமே.
நினையுமா நினைந்தக்கால் உய்யலாமே.
நினையுமா நினைந்த கால் உய்யலாமே.